Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, பலருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. யாராவது பார்த்தால் இவர் இவ்வளவு ஏழையாக இருக்கிறாரே, இவருக்கு உதவி செய்வோம் என்று தோன்றும். ஆனால் நீ செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் செய்வதற்கான பணமும் உன்னிடம் இல்லை. என்னுடைய குழந்தையே, நீ நினைக்கின்றாய் நான் செய்ய வேண்டும் என்று பலருக்கு நினைக்கின்றேன். ஆனால் எனக்கு யாராவது தான் உதவி செய்ய வேண்டிய நிலைமையில் இருக்கிறது. ஆசை இருக்கிறது, பலருக்கு செய்ய வேண்டும், வாழ்க்கையில் அவர்களை நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றார். ஆனால் எனக்கு யாரும் உதவி செய்ய முடியவில்லை. நான் எப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்வது என்று நினைக்கின்றேன். உன்னுடைய கவலை எனக்கு முழுமையாக புரிகிறது. உன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை, வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லை, எல்லாமே கஷ்டமாகத்தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அழாதே, முதலில் கண்ணீரை துடைத்து யாருக்கு உதவி செய்ய வேண்டுமோ நான் உனக்கு உதவி செய்கிறேன். உன்னால் முடிந்தால் மற்றவர்களுக்கு நீ உதவி செய். என்னுடைய குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு மனம் இருக்கிறது. பலருக்கும் இல்லாத ஒரு மனம் உனக்கு இருக்கிறது. புரிகிறதா? அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். எல்லோரிடமும் எல்லாம் இருக்கிறது, ஆனால் யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் செய்வது கிடையாது. ஆனால் உன்னிடம் ஒன்றுமே இல்லை. ஆனால் யாரையாவது பார்க்கும் பொழுது இவருக்கு உதவி செய்ய வேண்டாம், பார்க்கும்போதே பாவமாக இருக்கிறது என்று நினைக்கிறாய். பார், இந்த ஒரு விஷயமே உன்னை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு வரும். இப்பொழுது நடக்கும் எதையும் ஒரு சிறு கஷ்டத்தை உன் வாழ்க்கையை இப்பொழுது இந்த நொடி தீர்மானித்து விடாதே. வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு சாதகமாக மாறும் என்பது உனக்கு தெரியாதா? ஆனால் நிச்சயமாக சாதகமாக மாறும். உனக்கு பிடித்தது போல் வாழ்க்கை எல்லாமே அமையும். அதற்கு நான் பொறுப்பு. உன்னுடைய அனைத்து விஷயத்திலும் நான் இருப்பேன். அனைத்து விஷயத்திலும் இந்த சாயப்பா இருப்பேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் அனைத்துமே நான் இருந்து என்னுடைய கடமைகளை நான் செய்து தருவேன். நீ எதுக்குமே அழாதே. உன்னுடைய கண்ணீரை வீணடிக்காதே. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கின்றேன். ஒன்று தெரிந்து கொள், நீ எப்பொழுது நிம்மதியாக இருக்கின்றாயோ அப்பொழுதுதான் நானும் நிம்மதியாக இருப்பேன். நான் உன்னுடைய அப்பா. உன்னை எந்த நாளும் தாங்கிக் கொண்டு இருப்பவள் நான். உன்னை நான் சீக்கிரமாக வாழ்க்கையில் கரை சேர்த்து விடுவேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.